சிவ சிவ. திருச்சிற்றம்பலம். நோயாளருக்கு மருந்து கொடுப்பதன் பயன் யாது? இக்கேள்விக்குரிய விடையினைக் காண்போம். நோயாளரின் நோய் தீருமாறு மருந்து அளித்தவர் நிலையான உடலமைப்பைப் பெற்றவராய் இன்பம் தரும் பொருட்களை எளிதாகப் பெற்று அழகானவர் இவர் என்று பிறர் சொல்ல யமன் உலகை அடைவார். இதனை சிவதர்மோத்தரம் என்னும் நூலில் தவத்திரு மறைஞான சம்பந்தர் 589ஆம் பாடலில் அருளியுள்ளார்கள். இனி இப்பாடலை காண்போம். உதவினர் அவுடதம் உறுபிணியினர் கை திதம் உறு உருவமும் உறவழி செறிவார். இதம் விதம் எவை அவை எளிமையில் உறவே மதனனும் இவர் என யமன் உலை மகிழ்வார் என்பதாகும். இப்பாடலில் வரும் ஔடதம் என்றால் மருந்து என்று பொருள். திதம் என்றால் நிலை. மதனன் என்றால் காமன், அழகானவன் என்று பொருள். திருச்சிற்றம்பலம்.